ரொம்ப பரபரப்பா பேசப்படுற விஷயம் வந்துட்டு யூடியூபர் savukku shankar அவர்களுடைய அரெஸ்ட்டை பத்தி தான். ஸோ நம்ம வந்து ஆளும் கட்சிக்கு அகேன்ஸ்டா ஒரு கருத்து சொன்னா கைது செய்யப்படுவாங்களா?
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ தஞ்சாவூரில் வந்து அந்த மதுவில் வந்து சைனைடு கலந்த விஷயம் முதல் மாநில அரசினுடைய மெத்தன போக்கை பற்றி வெளியே சொல்கிறாரு. அமைச்சர் துரைமுருகனாக இருக்கட்டும் அல்லது பொன்முடியாக இருக்கட்டும், உதயநிதி உதயநிதி இப்போ கூட சமீபத்தில் கூட உதயநிதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நடிகைக்கு வந்து ஒரு பெரிய தொகை கொடுத்து ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ம்
வந்து முதலாளி யாருன்னு சொன்னால் முதல்வருடைய மனைவி தான் இதுக்கு, துர்கா ஸ்டாலின் தான் வந்து இதுக்கு வந்து உரிமையாளர் அப்படின்றது.
ஓகே, துர்கா ஸ்டாலின் அவர்கள். ம்
அது இப்போ ஒரு ஒரு கட்டத்துக்கு பிறகு மணல் கடத்தவங்க கிட்ட வந்து காசு வாங்கிட்டு அதை க கடந்து போயிடுவாங்க.
மத்தியில இருக்கிற பாஜக பத்தி அவர் பேசுறது இல்ல. அப்போ பாஜக ஊழல் பண்றதே இல்லையா?
மத்திய பாஜக வச்சு தாக்கலான்னு இருக்கேன், வச்சு செய்யலான்னு இருக்கேன், இப்படியே போடுறாப்புல, ட்வீட் போடுறாப்புல.
ம் ஆ Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் tada rahim அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார், ஆக்சுவலி இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா பேசப்படுற விஷயம் வந்துட்டு யூடியூபர் savukku shankar அவர்களுடைய அரெஸ்ட்டை பத்தி தான். இப்போ பொதுவாக வந்து நமக்குன்னு ஒரு பர்சனல் கருத்து இருக்கும் சார். அதை பொழுது தளத்துல சொல்லும் போது அது நிறைய பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஸோ நம்ம வந்து ஆளும் கட்சிக்கு அகேன்ஸ்டா ஒரு கருத்து சொன்னா கைது செய்யப்படுவாங்களா அப்படின்றது அப்படி பார்த்தா நிறைய பேர் அவங்க கைது செய்யணும். ஏன் குறிப்பா savukku shankar அவர்களை கைது செய்யணும்?
அதாவது சவுக்கு மற்றவங்களை வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அது வந்து மக்கள் சாதாரணமாக பார்த்துட்டு போகிறாங்க. இப்போ savukku shankar வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எதிர்கட்சி அதை ஒரு ஆயுதமாக எடுத்து ஆளும் கட்சிக்கு எதிராக வந்து அவங்க பிரச்சாரத்தில் இருப்பாங்க.
ம் ம்
இப்போ தொடர்ந்து இப்போ இந்த ஒன்றரை ரெண்டு ஆண்டுகளாக வந்து savukku shankar பொதுதளத்தை வச்ச விஷயங்களை பார்த்தீங்கன்னா எதுவுமே சாதாரணமான விஷயங்கள் இல்லை.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ தஞ்சாவூரில் வந்து அந்த மதுவில் வந்து சைனைடு கலந்த விஷயம் முதல் சைனைடு கலந்தது, அதை வந்து பொதுதளத்தில் வச்சு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக்கினாப்புல.
ம்
இவர் பொதுதளத்தில் வச்சு இவருக்கே உண்டான பாணியில் அதை எதிர்ப்பு தெரிவித்து மத்திய மாநில அரசினுடைய மெத்தன போக்கை பற்றி வெளியே சொல்கிறாரு. சொல்லும்போது எதிர்கட்சிகள் அவங்களுக்கு சாதகமாக அதை பயன்படுத்துகிறாங்க.
ஓகே
ஒவ்வொருத்தரும் இப்போ நாம் தமிழர் கட்சி அவங்க பயன்படுத்துகிறாங்க, admk அவங்க பயன்படுத்து, பாஜக அவங்களுடைய பங்களிப்புக்கு அவங்களும் பயன்படுத்துகிறாங்க.
ஓகே
போது இது வந்து மூணு பெரும் பக்கம் வந்து அடிக்கும்போது ஆளுங்கட்சிக்கு அது ஒரு மிகப்பெரிய இதுவாக இருக்குது.
ம் ஓகே.
சரி, அது போன்ற ஒரு சில விஷயம் மட்டும் இல்லைல்ல. இப்போது செந்தில் பாலாஜி எடுத்துங்க, அவர் இந்த இடத்துல இத்தனை கிரவுண்டில் இவ்வளோ பெரிய மாளிகை கட்டுறாரு.
ம்
அந்த மாளிகை தமிழ்நாட்டில் இது நாள் வரையிலும் யாருமே கட்டினதில்லை, அது போன்ற ஒரு மாளிகை.
ம்.
அப்போ இவருக்கு ஏது இந்த காசு?
ஓகே.
அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மார்பிள் இந்த இந்த நாட்டிலேருந்து வர வைக்கப்பட்டதற்கு அப்படின்ற முதல் கொண்டு இவர் பொதுதளத்தில் பேசுகிறாரு. அப்போ இதெல்லாம் வந்து அந்த ஒன் அதாவது அந்த மதுவில் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு அதில் வர வருமானமா அப்படின்ற கொஸ்டின் மார்க்கோட நிப்பாட்டுறாரு கொஸ்டின் மார்க்கோட நிப்பாட்டுறாரு.
வருமானத்தை
அப்படி இருக்கும்போது அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகுது. அதன் பிறகு அமலாக்கத்துறை அவருடைய வீடு ரைடு, ஐடி வந்து ரைடு விடுது, இன்கம் டேக்ஸு. அதன் பிறகு அமலாக்கத்துறை வருது. இன்றைக்கி அவர் ஜெயிலில் இருக்காருன்னு சொன்னால் அதில் ஒரு காரணம் வந்து சவுக்கு சங்கருடைய அந்த பொது தளத்தில் அவர் வைத்த பிரச்சாரங்கள் வந்து இது தவிர்க்க முடியாது.
பிரச்சாரம். ஓகே.
இப்போ அதை தொடர்ந்து நீங்கள் வந்து அமைச்சர் துரைமுருகனாக இருக்கட்டும் அல்லது பொன்முடியாக இருக்கட்டும் பல விஷயங்களை வந்து பொதுத்தள உதயநிதி உதயநிதி இப்போ கூட சமீபத்தில் கூட உதயநிதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நடிகைக்கு வந்து ஒரு பெரிய தொகை கொடுத்து ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல, சொன்னாப்புல இல்லைங்களா?
குறிப்பா உதயநிதி. ம். ஆமா, உண்மைதான் சார். ஆமா.
அப்போ அது சம்மந்தமாக மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அது அது ஒரு பேசு பொருளாச்சு. அப்போ சில பேர் சொன்னாங்க அது தனிப்பட்ட விஷயம், தனிப்பட்ட விஷயத்தில் ஒரு பொதுத்தளத்தில் எப்படி அது தனிப்பட்ட விஷயம், என்னுடைய பார்வைக்கு அது தனிப்பட்ட விஷயமா தெரியல. ஏன்னு சொன்னால் உதயநிதி ஸ்டாலின் வந்து தனிப்பட்ட நபர் இல்லை, அவர் ஒரு அமைச்சராக இருக்கார், ஒரு கட்சியினுடைய முக்கிய தலைவராக இருக்கார் இல்லைங்களா?
ஓகே. ஆமா.
அப்படி இருக்கும்போது அவர் இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்காக செஞ்சாருன்னு போது கேள்வி வரதான் செய்யும் இல்லைங்களா? கேள்வி வரதான் செய்யும், அது விமர்சனத்துக்கு உள்ளாக தான் செய்யும். அதை அதை விட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முதல் அந்த ஒரு மினரல் வாட்டர் ஸ்ப்ரிங்கு ஏதோ ஒரு மினரல் வாட்டர், இதுக்கு வந்து முதலாளி யாருன்னு சொன்னால் முதல்வருடைய மனைவி தான் இதுக்கு, துர்கா ஸ்டாலின் தான் வந்து இதுக்கு வந்து உரிமையாளர் அப்படின்றது அது பொதுத்தளத்தில் அதுவும் பெரிய சர்ச்சை ஆயிடுச்சு.
ம். ஓகே, துர்கா ஸ்டாலின் அவர்கள். ம்.
ஏன்னு சொன்னால் இந்த இந்த மினரல் வாட்டர் தான் வந்து அரசு நிறுவனங்கள் நடத்தக்கூடிய விழாக்கள் எல்லாம் கூட இந்த தண்ணி தான் வந்து சப்ளை ஆகுது.
ஓகே.
அப்போது இது போன்ற நிறைய விஷயம் இது இது இதேமாரி பேசிகிட்டே வராரு. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து மணல் மணலை பற்றி எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் ஒரு ஒரு கட்டத்துக்கு பிறகு மணல் கடத்தவங்க கிட்ட வந்து காசு வாங்கிட்டு அதை க கடந்து போயிடுவாங்க. ஆனால் சங்கர் வந்து தொடர்ந்து அந்த மணல் மாஃபியாவை பற்றி அந்த கரிகால் என்ற நபர் சில நபர்களை குறிப்பிட்டு இவங்க வந்து சமீபத்தில் இவங்க அடிக்கப்பட்ட கொள்ளைகள் எத்தனை ஆயிரம் கோடி அப்படின்றது. அப்போது இது இது ஒரு விஷயம். இப்படி வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் அந்தளவுக்கு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து முழுக்க முழுக்க இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களும் அரசியல் சார்ந்த விஷயங்கள். அரசியல் சாரா சார்பு இல்லாமல் அதிகார வட்டத்தில் செய்யக்கூடிய தவறுகள் இது வந்து பொதுத்தளத்தில் யாரும் பேசுறதில்லை.
சரி, ஓகே.
இப்போ சங்கர் வந்து என்ன பேசுகிறாப்புல, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி, ஒரு டிஐஜி இருக்கார்.
சரி,
இவருடைய கார் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட கார், அவருடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்தணுமே தவிர அவருடைய குடும்பத்து பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது இல்லைங்களா?
படுத்தக்கூடாது. ஆமா, கரெக்டு கரெக்ட்.
அப்படின்ற விஷயத்தை பொதுத்தளத்தில் பேச பேசிட்டு அடுத்த நிமிஷமே என்ன பண்ணுறார், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஃபோட்டோவை வந்து Twitter இல் போட்டுகிட்டே இருக்கார், சோசியல் மீடியாவில்.
ஓகே.
என்ன சொல்லி போடுறாரு பாருங்கள், இந்த அதிகாரி இவர் வந்து டிஐஜியாக இருக்கார். இவருடைய கார் வந்து <clears throat> இந்த கான்வென்ட்டு தனியார் பள்ளிக்கு முன்னாடி நிற்கிது. எதுக்குன்னு சொன்னால் அவருடைய பேத்தியை அவங்க கொண்டு வரதுக்கு நிப்பாட்டு. இந்த கார் இவருடைய மனைவி இவங்க காய்கறி வாங்குறதுக்காக மார்க்கெட் போயிருக்காங்க, இந்த இடத்துல நிற்கிது. இப்படி வந்து டோட்டல் சோசியல் மீடியாவில் தொடர்ந்து அடி அடி நடிக்கிறாங்க. அப்போது அதிகார வட்டத்தில் ஒரு விதமான கலக்கம் வருது. தங்களுடைய காரை வந்து பயன்படுத்தாதீங்க, இப்படி வந்து பொதுதல் அது மற்றவங்க எடுத்து, இப்போ நீங்கள் போடுறீங்க ஒரு விஷயம், நான் வந்து அந்த இஷ்யூ எனக்கு சாதகமாக இருந்தால் நான் அதை பெருசாக அளவு பெரிய அளவுக்கு கொண்டு போக தானே செய்வேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும்.
ஆமா, கரெக்டு தான் சார்.
அப்போது எல்லாருமே பார்க்கணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிகாரி, இப்போது பெரிய பெரிய அதிகாரிகள் வீட்டில் ஆர்டர்லி ஒர்க்கு, ஆர்டர்லின்னு சொன்னால் ஒரு காவலர்கள் வந்து எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, தோட்டத்துக்கு காய்கறி வாங்கிட்டு வர, அப்புறம் ஒவ்வொரு ஆர்டர்லேயும் ஒவ்வொரு ம் எடுபடி அதான் ஒரு ஒரு எடுபடி தான் அது.
எடுபிடி வேலைக்குன்னு வச்சுக்கலாமே. ஓகே. ஆ கிட்டத்தட்ட
அது எப்படின்னு சொன்னால் ஒரு அரசு ஊழியர்களை இன்னொரு அரசு ஊழியர் தன்னுடைய சுய தேவைக்காக எப்படியெல்லாம் இவங்களை பயன்படுத்துகிறாரு
பயன்படுத்துறாங்க. உயர் அதிகாரிகள் எப்படி பயன்படுத்துறாங்க?
பயன்படுத்துகிறாங்க. அப்போ இது பொது நலத்தை வரும்போது பொது தளத்தில் பேசு பொருள் ஆகும்போது அப்போ உடனே அன்றைய டிஜிபி வந்து சைலேந்திர பாபு ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆர்டரே போடுறார். ஏன்னா அது பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. இப்போ சொன்ன இனி ஆர்டர் யாரும் அதிகமாக வச்சிக்கூடாது வந்ததா இல்லைங்களா?
வச்சுக்கூடாது. ஓகே. ஆமா, கரெக்டு தான் சார்.
அதுவும் ஒரு பத்து பேர் ஆர்டரில் இருக்காங்க ஒரு வீட்டுக்குன்னு சொன்னால் பத்து பேரை நம்ம கடந்து போக முடியாது. பத்து பேருன்ட்டு மூணு ஷிஃப்ட்டு முப்பது பேர் ஆயிடுறாங்க.
ஆமா.
அந்த முப்பது பேர் வெளியே இருந்தாங்கன்னா சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கூட. இப்போ இந்த அளவுக்கு பேசு பொருளாக்குனது யார்? savukku shankar தானே, புரியுதுங்களா?
ம் ஆமா,
இப்படி வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எண்ணற்ற விஷயங்களை வந்து அவர் பொது தளத்தில் பேசிக்கிட்டே வராரும்போது அது சங்கர் பேச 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 எதிர்கட்சி அதிமுக அவங்க அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ சீமான் அவர் அவருக்கு சம நாம் தமிழர் கட்சி அவங்க பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுத்துறாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பாஜக அவங்களும் திமுக அடிக்கிறது பயன்படுத்துகிறாங்க. இது ஒரு விதமான நெருடல் மற்றும் ஒரு விதமான ஒரு அந்த ஆட்சியாளர்களுக்கு ஒரு கெட்ட பேர் உருவாகுது. அப்போ இதுக்கு காரணம் யார்? savukku shankar. அப்போது இவர் என்ன பண்ணணும்?
கைது செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கைது செஞ்சிடறாங்க.
ஒழிக்கணும், அழிக்கணுன்ற எண்ணம்
ஓகே சார். இப்போ நீங்க அரசு அதிகாரிகள் ஓகே, இப்போ அதிகாரிகள் பண்ற தவிர அவர் எடுத்து சொல்றாருன்னு சரி. ஆனா இந்த மணல் மாஃபியாவா இருக்கட்டும், இல்ல இந்த மத்த பிரச்சனைகள், அமைச்சர்கள் பத்தின இந்த விஷயங்கள் எல்லாமே சங்கர் சொல்லிதான் அது வந்து நாம் தமிழருக்கோ இல்ல அதிமுகக்கோ பிஜேபிக்கோ தெரிய வருமா? இல்ல அவங்களுக்கே அது தெரியும்ல.
இல்லை எல்லாருக்கும் சங்க அதாவது சங்கர் சொல்லி தான் எல்லா விஷயமும் நாம் தமிழர் கட்சி எடுத்தது, எல்லா விஷயமும் அதிமுக எடுத்தது, எல்லா விஷயமும் பாஜக எடுக்குதுன்றது இல்லை. இது இல்லாமல் அவங்களுக்கும் இருக்கும், அவங்களுக்கு சோர்சஸ் இருக்கும்.
ஓகே, இருக்கு
இருந்தாலும் பல விஷயங்களை வந்து சங்கர் வெளியே கொண்டு வந்தாப்புல, தொடர்ந்து கொண்டு வராப்புல.
சரி. இப்போ ஆளும் கட்சி திமுக, அதனால இப்போ அவர் திமுகவை பத்தி பேசியிருக்காரு. தேசிய கட்சி மத்தியில இருக்கிற பாஜக பத்தி அவர் பேசுறது இல்ல. அப்போ பாஜக ஊழல் பண்றதே இல்லையா?
அதாவது இங்கே வந்து இந்த மாநிலத்தில் இருக்காப்புல, மாநில விஷயத்துக்கு மட்டும்தான் அவர் பண்ணுறாப்புல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ட்வீட் ஒன்று போட்டார்.
ம்.
ஒரு ரெண்டு மாதத்துக்கு மத்திய பாஜக வச்சு தாக்கலான்னு இருக்கேன், வச்சு செய்யலான்னு இருக்கேன், இப்படியே போடுறாப்புல, ட்வீட் போடுறாப்புல.
ம். இருக்கேன். ஆ. இப்ப அண்ணாமலை வச்சு செய்யலான்னு சொல்ற போது இவர் இப்ப வச்சு செய்யலான்னு சொல்றாரு.
ஆ அப்படி அப்படின்னு சொல்கிறாரு.
ஓகே. ஆ.
அப்போது இதுமாரி எல்லாம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. உடல் உடல் அதோ பாஜகவை பற்றி எதுவுமே பேசலைன்றது இல்லை. ஆனால் பாஜகவை பற்றி பேசும்போது சங்கர் அது பெரிய பெரிய அளவுக்கு பேசு பொருள் ஆகிறது இல்லை.
ஓகே.
இதுதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். அப்போ தமிழ் மாநிலத்தில் இப்போ ஒருத்தன் பார்க்குறவங்க கூட என்ன பண்ணுவான், பாஜகவை பற்றி சரி இதுன்னா, ஆனால் திமுகன்னும் போது ஆளுங்கட்சி இல்லையா, இங்கே இருக்கான்.
ஓகே. ம்.
இந்த ஆளுங்கட்சியின் போது கொஞ்சம் அந்த செய்திக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதுதான் விஷயம். ரெண்டாவது வந்து இங்கே வந்து திமுகவை பற்றி பேசினா அதிமுக, நாம் தமிழ் எல்லா எதிர்கட்சியும் அதை பார்க்குறாங்க, எடுக்கிறாங்கன்னு வைங்களேன்.
பார்க்குறாங்க. ஓகே.
உதாரணத்துக்கு பாஜகவை பற்றி பேசினா காங்கிரஸ் தான் எடுக்கணும் அந்த இஷ்யூவை.
ஓகே.
ஆனால் காங்க அதனால் வந்து அந்த செய்திக்கு வந்து முக்கியத்துவம் இல்லாமல் போயிடுது. அகில இந்திய அளவுக்கு தான் அந்த செய்தி முக்கியத்துவம் ஆகும், புரியுதுங்களா? இப்போ தமிழ்நாடு என்னும்போது தமிழில் தான் இவர் பேசுகிறது, எழுதுறது எல்லாமே இருக்கும்போது இங்கே முக்கியத்துவம் பெறுது.
புரியுது.
இதுதான் நீங்கள் பார்க்கணும். பாஜகவை பற்றி பேசுவது இல்லைன்னா பேசியிருக்கப்பட நிறைய இடங்களில் பாஜகவை கண்டிக்க வேண்டிய விஷயத்தில் கண்டித்து தான் இருக்கார் தொடர்ந்து.
ஆனா நிறைய பேர் வந்து savukku shankar வந்து ஒரு முன்விரோதம் காரணமா தான் வந்து திமுக பத்தி பேசுறாரு, அவர் வந்து வேணும்ட்டே ஆளும் கட்சியை வந்து குறி வச்சு பேசுறாரு. இதே அதிமுக ஆளும் கட்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துருச்சுன்னா அதிமுக பத்தி பேச மாட்டார், ஏன்னா அவர் அதிமுகவோட பி டீம் அப்படிங்கிறாங்களே சார்.
கடந்த காலங்களில் வந்து அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதி அதிமுகவினுடைய நிறை குறைகளை பொதுவெளியில் வந்து அப்போ வந்து சவுக்கு தொலைக்காட்சி இல்லையே, இப்படி யூடியூப் இல்லை, அது அது சவுக்கு சவுக்கு வெப்சைட் இருக்குது.
ஆமா, சவுக்கு மீடியா இல்ல. ம்.
சவுக்கு வெப்சைட்டில் நிறைய பேசியிருக்காப்புல, சரியாக எழுதியிருக்காப்புல. இப்போ உதாரணத்துக்கு இந்த குட்கா வ ஊழல் வழக்கு இருக்கு இல்லையா, அப்போ திமுக வந்து நீதிமன்றம் மூலயமா விஜயபாஸ்கர் மீது வழக்கு போட்டது.
ம்.
அப்புறம் வந்து அந்த நேரத்தில் கமிஷனர் அந்த ஜார்ஜ் மீது வழக்கு போட்டது திமுக உடைய வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோவன். யாருடைய கண்டென்ட்ஸ் எடுத்து போட்டாப்புல, சவுக்கு வெப்சைட்டில் சங்கர் எழுதிய ஆர்டிக்கிளை வச்சு தான் மேற்கோள் காட்டி தான் அதை வழக்கே போட்டிருக்காங்க. அதுபோல் ஒன்று ரெண்டு இல்லை, பல வழக்குகள் திமுக வந்து அதிமுகவுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் சங்கருடைய இது வந்து பங்களிப்பு முக்கியமானது. அது நீங்கள் சாதாரணமாக பார்க்க முடியாது.
ஆனா அதிமுக கைது செய்யலையே.
அதிமுக கைது செய்யலை, அதான் சொல்கிறேன். ஆனால் திமுக கைது செய்யுது, அதிமுக வந்து கைது பண்ணல. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து அந்த விமர்சனத்தை விமர்சனமாக தான் பார்த்தாங்க. ஆனால் திமுக அப்படி இல்லை, அந்த விமர்சனங்களை தனக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஊடகமாக அது பார்க்குறாங்க.
ஓகே.
அதனால தான் வந்து திமுக வந்து இந்த மாதிரி கீழ்த்தரமான நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க.
இந்த கீழ்த்தரமான நடவடிக்கைக்கு காரணம் அவர் நான் கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு கொஞ்சம் ரீசெண்டா சொல்லியிருந்தார் சார். அதுவும் குறிப்பா வந்து உதயநிதிக்கு அகேன்ஸ்டா தான் இப்ப சேப்பாக்கத்துல அப்படின்ற மாதிரி தான் அவர் ரொம்ப மென்ஷன் பண்ணி அந்த வீடியோல அவர் சொன்னது. கட்சி ஆரம்பிக்க போறேன் அதை சொல்லி மினிமம் ஒரு பத்து நாள் இருக்குமா, அதுக்குள்ள அவருடைய கைது படலம் பாக்குறீங்க?
கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்ல, அவர் அமைப்பு ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காப்புல. அமைப்பு வேறு, கட்சி வேறு.
ஓகே,
அமைப்பு ஆரம்பிக்கிறேன், அதே நேரத்தில் நான் அரசியலில் இறங்குவேன், நான் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக நிற்பேன் அப்படின்னு சொல்கிறாப்புல.
இறங்குவேன். இல்ல அமைப்பு தானே சார் கட்சியா உருவெடுக்கும். திமுக அவரால் பயந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களோ?
இல்லை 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 அதான் சொல்கிறேன், அமைப்பு வேறு, கட்சி. கட்சி என்பது அது வந்து அரசியலில் பங்கெடுப்பது கட்சி, தேர்தல் அரசியலில். அமைப்பு என்பது சமூக பிரச்சனைகள் எது இருந்தாலும் நம்ம வந்து அந்த அமைப்பு சார்பாக போராடுறது, அது பண்ணுறதெல்லாம் அமைப்புன்றது.
ம் ஓகே சார், ஓகே
அதனால் அவர் கட்சி ஆரம்பி அமைப்பு தான் ஆரம்பிக்கிறார். அதே நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக நான் வந்து களம் காணுவேன் அப்படின்னு சொன்னார். அதுக்காக திமுக இப்படியெல்லாம் பண்ணுதுன்னா அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா திமுகவுக்கு வந்து அதெல்லாம் வந்து பயந்துன்னு சொன்னால் அதை விட பெரிய பெரிய கட்சிகள்லாம் இருக்குது, அதுக்கு பயப்பட வேண்டிய விஷயம் அதெல்லாம் இல்லை.
இருக்கு. ஓகே,
ஆனால் திமுகவுக்கு சங்கர் மீது ஒரு தனிப்பட்ட ஒரு வன்மம் இருக்குது. என்னன்னு சொன்னால் தொடர்ந்து இப்படி நம்மளை வந்து நேரடி அட்டாக் பண்ணுறாப்பிலையே, அந்த அட்டாக் வந்து அது பொதுவெளியில் பெரிய பொ பேசு பொருள் ஆகுது. இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து துபாயில் அந்த வீடு வாங்கி கொடுத்த விஷயங்கள் பெரிய அளவுக்கு எந்த அளவுக்கு பேசப்பட்டது இல்லைங்களா?
ஆமா பேசப்பட்டுச்சு.
அப்போ அந்த விஷயத்தில் வந்து உண்மையிலே உதயநிதி ஸ்டாலினுக்காக இருக்கட்டும், முதல்வருக்காக இருக்கட்டும், மிகப்பெரிய வெறுப்பு இருந்திருக்கும். இவனை கைது பண்ணணும், அவனை விடக்கூடாது அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அப்படி பண்ணால் அது இன்னும் மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து அந்த சப்ஜெக்ட் பேசியிருப்போம் இல்லையா?
ஆமா கரெக்டு தான்.
அது பெரிய பேசக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கும். அதனால் என்ன பண்ணுறாங்க அரசு, அதை தவிர்த்துக்கிட்டு இப்போது இந்த காவல்துறையை பற்றி பேசுறது மட்டும் வச்சுக்கிட்டு க இப்போ என்னென்னா நடுநிலையாக கே ஏங்க அவர் ஏங்க இப்படி பேசினார், தேவையில்லாமல் ஏங்க பேசினார், பேசுவது தானே கைது செய்யப்பட்டான், பேசுனதுனால கைது செய்யப்பட்டதாக இருந்தானா இப்போது ரெண்டு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து கார்த்திக் என்ற சவுக்கு மீடியாவில் வேலை செய்யக்கூடிய முக்கியமான நபர், அவரை கைது பண்ணுறாங்க.
ஆமா ஆமா கரெக்டு.
அவரை ஏன்டா கைது பண்ணுறீங்கன்னு கேட்டால் நானே கேட்குறேன் ஒரு அதிகாரி, ஏன் கைது பண்ண? இல்லை ஒரு பாய், அவர் வந்து ஒரு லட்ச ரூபா வந்து வேலை வாங்கி கொடுக்குறதா சொல்லி ஒரு லட்ச ரூபாய் ஏமாற்றிருக்காரு, அதுக்காக கைது பண்ண.
ஏ ஏமாத்திட்டார். ஓகே
சரி, அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது, அது கார்த்திக்கு தெரியும், போலீஸுக்கு தெரியும், இதுதான் உண்மை. அது உண்மையாக நம்ம வச்சுக்கிட்டு ஒரு வாதத்துக்காக உண்மையை ஏற்றுக்குவோம் ஏற்றுக்குவோன்னு பார்த்தா இன்றைக்கி தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னை மாநகரத்தில் எத்தனை பேர் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்துறது, அதாவது வட்டிக்கு அதாவது மாத தவணை அதிகமாக கொடுக்குறேன்னு சொல்லி காசை எத்தனை கோடிக்கணக்கான காசை ஏமாற்றிட்டு உட்கா இப்போ கூட அருத்ரா ஆருத்ரா கோல்டு நிறுவனம் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்கே சுரேஷின்னு சொல்லிட்டு அவன்லாம் எவ்வளோ ஏமாற்றிட்டு ஒரு இயக்குனரை நடிக்கிறான்.
ஓகே சார். ம் ம் ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துடைய ஆமா நடிகர் சார், நடிகர். ஆ
ஆமாம், அப்போ அவன் கூட முக்கிய குற்றவாளின்னு சொன்னான். அவன் பாட்டுக்கு துபாய்க்கு போனான், லண்டன் போனான், அங்கே போனான், அவன் பாட்டுக்கு வந்துட்டு இப்போ அமைதியாகிட்டான். கேட்டான் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னா. அப்போ அவ்வளோ ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய், எழுநூற்றி ஐம்பது கோடி ஏதோ அது இல்லைங்களா? அது அது எத்தனை மக்களுடைய அந்த உழைப்பினுடைய பணமாக இருக்கும் அது.
ஆமா கரெக்டு.
அப்போது அது சம்மந்தமாகலாம் வந்து இந்த காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுக்கலை.
கேட்கல.
எத்தனையோ பேரை வந்து பத்து கோடி பாஞ்சு கோடி என்னடான்னா வேலை வாங்கி தரேன்னு ஏமாற்றினான் இருக்க, வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன், சவுதிக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி ஏமாற்றணும், எத்தனை லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வச்சுருக்காங்க.
கணக்கு
அப்போ இந்த சம்மந்தமாக வந்து புகார்கள், நானே பல புகார்கள் சில பேருடைய சார்பாக கொடுத்தா காவல்துறை புகார் வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, இது சிவில் மேட்ரு பை, இது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கோர்ட்டுக்கு போய் சொல்கிறாங்களா இல்லையா?
கோர்ட்ல போ. ஓகே, அந்த மாதிரி மழுப்பிடுறாங்க. ஆமா.
அப்போது கார்த்திக்கு மட்டும் பத்து இருபது காவலர்கள் வந்து அவருடைய வீடு, அவர் தங்கியிருந்த அறையெல்லாம் சோதனை பண்ணி அவர் ஏதோ மிகப்பெரிய குற்றத்தில் ஈடுபட்டு பல குற்றத்தில் ஈடுபட்டு பல நாள் தலைமறைவாக இருந்த ஒரு நபரை ஓடி போய் கவுக்குன்னு பிடிச்சி கவுக்குன்னு அமைக்கி கவுக்குன்னு தூக்கிட்டு போனது யார்? அவருடைய குடும்பத்தாருக்கு கூட இது நீங்கள் அவன் ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட் அவன், அந்த பையன் அப்படி தூக்கிட்டு போய் நீங்கள் கைது பண்ணுறது ஒன்று.
ஓகே
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓ அதே சவுக்கில் இருக்கக்கூடிய அந்த வேல்முருகன் ஒரு தம்பி, அவன் வந்து என்ன பண்ணுறான், ஏதோ பைக்கில் போயிருக்கான். இவன் சொல்கிறான் அவங்க வந்து இடிச்சிட்டாங்கன்னு, அவங்க வந்து இவனை இடித்தாங்களா, இவன் அவனை இடித்தாங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கைது பண்ணுற வழக்கே இல்லை இல்லைங்களா?
ஓகே. ஆமா, விபத்து வழக்கு அதை கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
கைது அப்போ ஒன்று வாகனத்தை பிடிச்சி வைப்பாங்க, இதுதான் மெயின். டிராஃபிக் போலீஸ் வாகனத்தை ஃபைன் போடுவாங்க. இது என்ன ஆகுதுன்னு சொன்னால் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டி அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுறாங்க. கேட்டால் அவர் வந்து வார்த்தைகள் தவறாக பேசிட்டார். சரி, வார்த்தைகள் தவறாக பேசி கை கலப்பே நடந்தாலும் செவன்ட்டி ஃபைவ் கேஸ் தான் போடணும். கைது பண்ணி சிறைக்கு தள்ள வேண்டிய அவசியம் என்ன? நல்லா பாருங்கள், புரியுதுங்களா? அப்போ அது அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம லியோ லியோ வந்து ஒரு உங்களை போன்ற ஒரு நெறியாளர், அவர் லியோ ஸ்டாலின் நெறியாளர்.
புரியுது சார். ஆமா. ஓகே, லியோ ஸ்டாலின். ம்.
அப்போ அவரை என்ன பண்ணுறாங்க, அவர் எதுக்கு அவர் பெண்ணை காதலிச்சாராம். அந்த காதலித்த பெண்ணு ஏதோ புகார் கொடுத்துருக்கான். அதுக்காக ஸ்பெஷல் டீம் ஒரு ஐந்து பேர் கொண்ட ஒரு குழு நியமனம் பண்ணி அவரை தீவிரமாக தேடி கைது பண்ணுறதுக்கு காவல்துறை நியமனம் பண்ணியிருக்காங்க. அப்போது இது எப்படி இருக்குது? இப்போ இன்றைக்கி ஒன்றும் இல்லை, இந்த சென்னையில் தான் இருக்கீங்க, நீங்களும் இருக்கீங்க, நானும் இருக்கேன். எத்தனையோ பேர் வந்து பெண்கள் வந்து என்னுடைய கணவன் வந்து என்னை கொடுமைப்படுத்துகிறான், அடிக்கிறான், அதை பண்ணுறான் அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்குறாங்க. சில பெண்கள் வந்து என்னுடைய நகை நட்டு எல்லாத்தையும் பிடுங்கிட்டான்னு சொல்லி புகார் கொடுக்குறாங்க. என்னுடைய சொத்தை எழுதி வாங்கிட்டான்னு புகார் கொடுக்குறாங்க.
வரதட்சணை கொடுமை எத்தனையோ பேர் கம்ப்ளைண்ட்.
அதான் எவ்வளோ புகார்கள் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கொடுக்கப்பட்ட புகார்கள்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு காவல்துறை என்ன பண்ணுறான், ரெண்டு பேரும் கூப்பிட்டு வச்சு கவுன்சிலிங்குன்னு சொல்லி அனுப்பி விட்டு கடைசியாக ரெண்டு பேரும் நீங்கள் கோர்ட்டில் போய் பார்த்துங்க, இங்கே முடியாதுன்னு சொல்லி அனுப்புகிறானா இல்லை?
ஆமா.
இதெல்லாம் இதுதான் நிதர்சனமாக நடந்தது. நீங்கள் குடும்ப நல கோர்ட்டுக்கு போங்க, அங்கே உங்களுக்கு தீர்வு கிடைக்குன்னு அனுப்பிச்சி விட்டுறான். சார் இது எங்க என்னுடைய நகை வச்சுருக்கான் சார், அதையாச்சும் வாங்கி கொடுங்க சார். அவன் குடும்ப நலத்துக்கு போட்டால் அவன் கூட என்னை வாழட்டும் இல்லை விவாகரத்து பண்ணுற நாதாரி, எனக்கு என் நகையாச்சும் வாங்கி கொடுங்க சார். நீ எத்தனையோ பெண்கள் கதறிட்டு இருக்காங்க. அப்போ கூட காவல்துறை அதை இந்த காதில் வாங்கி இந்த காதில் போயிட்டே இருக்காங்க.
இப்போ அதேமாரி சில பெண்கள் வந்து என்னை வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு ஏமாற்றி என்னை வந்து கர்ப்பமாக அதை இது பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு எத்தனையோ பெண்கள் அந்த காதலன் வீட்டுக்கு முன்னாடி போய் தீ குளிக்கிறது, அதை காவல்துறை கூப்பிட்டு வந்து அதையும் கூட என்ன பண்ணுறான், நீ கவலைப்படாமா கோர்ட்டுக்கு போமா உனக்கு நீதி கிடைக்குன்னு சமாதானம் பண்ணார். ஆனால் லியோ ஸ்டாலின் விஷயத்தில், யார் சவுக்குடைய நெறியாளர் லியோ ஸ்டாலின் விஷயத்தில் ஸ்பெஷல் டீம் போட்டு தேடுற அளவுக்கு பண்ணுறாங்கன்னா என்ன காரணம்? அது சவுக்குல வேலை செய்கிறான்ற ஒரே காரணம், வேறு எதுவுமே இல்லை. அப்போது savukku shankar இந்த போலீஸ் அதிகாரியை பற்றி ஒரு ஒருமையில் பேசினார். அந்த போலீஸ் அதிகாரியை மேற்கோள் காட்டி சில பெண் போலீஸ் அதிகாரிகளை கேவலமாக பேசினார்.
பேசினாரு.
இதுதான் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இல்ல அதுதான் நான் கேட்கலான்னு வந்தேன். இப்ப காவலர்கள், அதுவும் குறிப்பா பெண் காவலர்களை அவதூறா பேச வேண்டிய இது என்ன சார் இருக்கு, அவசியம் என்ன சார் இருக்கும் அவருக்கு?
இல்லை இல்லை, யாருக்கு? சங்கருக்கு சொல்கிறீங்களா?
ஆஹ் savukku shankar அவர்களை கேட்கிறேன்.
எங்கே அவதூறாக எங்கே பேசுகிறாப்புல?
அப்படிதானே வழக்கம் பதிவு பண்ணி அவரை கைது பண்ணியிருக்காங்க.
வழக்கு போட்டதெல்லாம் உண்மையாயிடுமாம்மா. அது என்ன பேசுகிறாங்க, ஒரு அதிகாரி டார்கெட் பண்ணி பேசுகிறாப்புல. அது என்னுடைய பார்வையில் தவிர்க்கப்படக்கூடிய வார்த்தைகள் தான். அது அது பேசியிருக்கக்கூடாது சங்கர் பேசுகிறாப்புல. இருந்தாலும் தன்னை சுற்றி இப்படியெல்லாம் நடக்குது, இதுக்கு காரணம் இந்த அதிகாரி தான்ன்றது காரணம் பண்ணுறது தான் சங்கருடைய தாட்ஸு.
ஓகே
அப்படின்னும் போது அவருக்கு கீழே பணி செய்யக்கூடிய சில பெண் அதிகாரிகள் படக்கூடிய துன்பங்களை வந்து என்ன பண்ணுறார், அது அசால்ட்டாக தனக்கே உண்டான பாணியில் இவர் சொல்கிறார்.
சொல்றாரு. ஓகே,
அதனால் இவர் வந்து பெண்களை கொச்சையாக பேசுகிறார், பொது பெண்களை அசிங்கமாக பேசுகிறான்றது இல்லை. அதை பேசும்போது சொல்கிறார். இது ஒரு கால் அப்படி நடக்காமல் இருக்கா? நடக்குது இல்லையா? எத்தனையோ காவல் நிலையங்களில் இது வந்து உயர் அதிகாரி, இவராச்சும் வந்து ஏடிஜிபியாக இருக்கார், இன்ஸ்பெக்டர் செய்கிறா அந்தமாரி தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஏடோ அல்லது கான்ஸ்டபிள் பெண்களையோ தனக்கு தான் சொல்கிறத கேட்குறதில்ல அதுன்னு சொன்னால் பாராக்கு போட்டு விட்ருவான். பாரான்றது என்ன? பொது, அதாவது ரோட்டில் வந்து இப்போ முதல்வர் வராரு டெல்லிக்கு போயிட்டு, அப்போ அவர் எப்போ வராருன்னு தெரியாது, ஆனால் காலையில் போட்டு விட்ருவாங்க.
ரோட்ல நிக்
ஏர்போர்ட்லேருந்து இங்கே வெளியே பா அப்போ அதுக்கெல்லாம் பாராக்கெல்லாம் போட்டு விடுவாங்க. அதுமாதிரி நைட் ரவுண்ட்ஸுன்னு போட்டுருவாங்க, நைட் பாரான்னு போட்டு விட்ருவாங்க. அப்போ அந்த பெண்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு ஒரு இடைஞ்சல் இருக்கும். இதெல்லாம் வந்து பனிஷ்மெண்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வெளியே யாருக்குமே தெரியாது. அப்போது என்ன பண்ணுறாங்க, சரி நாதாரி இப்படி தான் பண்ணுறான் இந்த ஆள், என்ன பண்ணி தொலைக்குது. இப்போது வேறு வழி இல்லாமல் சில பெண்கள் வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்குற நிலையில் இருக்க. இதை தான் தனக்கே உண்டான பாணியில் சங்கர் சொல்லியிருக்கான்.
தப்பு நீங்க ஒத்துக்கிறீங்க. அவர் சொன்ன வார்த்தை, அவர் சொன்ன விஷயங்கள் வந்து நியாயமானதா இருக்கலாம். ஆனா அவர் யூஸ் பண்ண வார்த்தைகள் தவறானது வார்த்தைகள்.
அதான் தவிர்க்கப்படக்கூடிய வார்த்தைகள் என்றார்.
அப்ப அதுல அவர் கைது பண்ண வேண்டிய கைது பண்ணதுல தப்பு இல்லைல்ல சார்?
நீங்கள் கைது பண்ணணுன்னா நீங்கள் ஏன் அப்படி ரவுண்டு கட்டி அடிக்கிறீங்க? நீங்கள் வந்தீங்களா இந்த வீடியோ பேசினா இந்த வீடியோக்காக உன்னை கைது பண்ணிட்டு கைது பண்ணி தூக்கிட்டு போயிட்டே இரு. யார் வேணான்னா சவுக்கரை வந்து கைது பண்ண, இப்போ நானே பக்கத்தில் இருக்கேன், சங்கரை கைது பண்ண நான் என்ன ஸ்பைடர் மேனா கைது பண்ண விடாமல் தடுத்துறது சொல்லுங்கள். அல்லது சவுக்கு வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக அவருடைய தொண்டர்கள்லாம் வந்து அணி திரண்டு நின்று அவரை பண்ணாமல் இருக்குது? சவுக்குன்றது ஒரு சாதாரணமான ஒரு ஊடகவியலாளரை தான் பார்க்கணும். சரி, ஊடகவியலாளரை நாங்கள் பார்க்க மாட்டோம்னு சில பேருடைய கருத்து இருக்குது.
ம்.
சரி, சாதாரண மனிதராகவே பாருங்கள். என்ன சொல்கிறீங்க? மனிதராக பார்த்தா கூட அவரை இப்படி தானே பண்ணணும். அவர் ஆஃபீஸில் இருக்க ஆஃபீஸில் கைது பண்ணியிருக்கலாம். இல்லை அவர் வீடு அங்கே நெற்கொண்டு நெற்குன்றதை போய் கைது பண்ண, அது என்ன அவர் தே தேனிக்கு போகிறாராம், அங்கே போய் கைது பண்ணுறீங்க. இது எந்த சரி அவரை கைது பண்ணீங்க, அவர் கூட இருந்த ரெண்டு பேரையும் கைது பண்ணிட்டீங்களே எதுக்கு? கேட்டால் அவனுக்கு கஞ்சா வச்சுருந்தாங்களாம். எப்படி போலீஸ் ஜோடிக்கிறது பாருங்கள். அதாவது தொடர்ந்து போதைக்கு எதிராக பேசிட்டு வர நபர் அவர் எப்படி தன் கூட வச்சிருக்கிற நபர்கள் கஞ்சா அடிக்கிற பசங்களை வச்சுருப்பார்?
கஞ்சா வைக்க
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
கரெக்டு தான் சார்.
அப்போ கஞ்சா அடித்த வழக்கா கஞ்சா வச்சுருந்ததா என்ன கஞ்சா வச்சுருந்தா அவர்கள் அடிக்கின்றார்கள், அதனால் அவங்க வச்சுருக்காங்க, அதனால் அந்த வழக்கு போடுவாங்க. இப்போ கஞ்சா அடிக்கிறனாலாம் காவல்துறை கைது பண்ணால் சென்னையில் பத்து லட்சம் பேரை கைது பண்ணணும். பண்ணணுமா இல்லையா?
பண்ணணும். நிறைய இல்ல இளைஞர்கள் நிறைய பேர் யூஸ் பண்றாங்க.
பத்து லட்சம் பேர், நிறைய பேர் கஞ்சா, நிறைய இளைஞர்கள் கஞ்சா யூஸ் பண்ணுறாங்க. அப்போ கஞ்சா யூஸ் பண்ணுறதுனால கைது பண்ணி ஜெயிலில் போடணுன்னா சிறையே பத்தாதே. இதுதான் சொல்கிறேன் நான். சங்கர் வந்து அது பேசுனது சரின்னு சொல்லல, அது பேசுனது தவறு தான். நீங்கள் அவரை கைது பண்ணது வழக்கு போடுறது எல்லாமே கரெக்ட் தான். பட் முறை தவறிய ஓ ஓ அதாவது சரி அதை போட்டீங்க.
தவறு.
சைபர் கிரைம் எங்கே இருக்குது? சென்னை தான் இருக்குது.
ஆமா சார்.
சென்னையில் வழக்கு பதிவு செஞ்சு சென்னையில் கைது பண்ணால் வேலை முடிஞ்சு இல்லையா? அது என்ன கோயம்புத்தூர் சைபர் கிரைமை வந்து வச்சு பண்ணியிருக்கீங்க? ஏன்னா கோயம்புத்தூர் சைபர் கிரைமை ஏன் வச்சுருக்காங்கன்னா, ஏற்கனவே savukku shankar கடலூர் சிறையில் இருந்தார். கடலூர் சிறையில் இருக்கும் பொழுது அங்கே செந்தில் என்ற ஒரு கண்காணி சூப்பரண்டு இருந்தார். அவர் வந்து மன ரீதியாக உளைச்சலில் ஆட்படுத்தினார். உண்ணாவிரதம்லாம் இருந்தார் சங்கர். அப்போ உண்ணாவிரதம் ஜெயிலுக்குள்ளே உண்ணாவிரதம்லாம் இருந்தார்.
ஜெயிலுக்குள்ளேயே. ம்.
அப்படி இருக்கும்போது அதனால் என்ன பண்ணுறாங்க சவுக்கு சங்கரை இப்போது அந்த சூப்பரண்டு கோவை சிறையில் இருக்கார்.
இருக்கார். ஓ ஓகே.
அதனால் என்ன பண்ணுறாங்க, கோவை கோவை சைபர் கிரைம் மூலிமா வழக்கு பதிவு செஞ்சு இப்போ கோவை நீதிமன்றத்தை சப்மிட் பண்ணும்போது கோவை நீதிமன்றம் ஜெயிலில் வைக்க சொல்லுவான். எந்த ஜெயிலில் வைக்க சொல்லுவான்? சென்னை ஜெயிலில் வைக்க சொல்லுவான், கோயம்புத்தூர் ஜெயிலில் தான் வைக்க சொல்லுவான். இருக்க இருக்கா இல்லைங்களா?
ஆமா கரெக்டு.
இ இதுக்காக அதாவது அந்த சிறை அதிகாரி வைத்து அவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய திட்டம்.
அதனால இப்போ அந்த மாதிரி சுத்தி நீங்க அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், இது வந்து உண்மையிலேயே வந்து இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக, மனித உரிமைக்கு எதிரான ஒரு பார்வையாக தான் பார்க்கணும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, இல்லை சங்கருக்கு ப சந்தோஷமாக இருக்காங்க சங்கர், ஏன்னா சங்கர் எல்லாரையும் அடிக்கிறான் இல்லை. எனக்கும் சங்கருக்குமே பல முரண்பாடுகள் இருக்குது, பல முறை கருத்து வேறுபாடுகளில் சண்டைலாம் போட்டிருக்கோம், அது வேறு விஷயம். ஆனால் savukku shankar இந்த அரசனுடைய செயல்பாடுகளினுடைய குறைகளை பொது தளத்தில் வச்சது எது பொய் சொல்லுங்கள்?
இல்ல சார், அவர் வந்து எல்லா அமைச்சர்களை பத்தி பேசுறார் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் அதிக நேரம் பேசுறது உதயநிதி பத்தி தான். நீங்க சொன்ன மாதிரி உதயநிதி தொகுதியில அவர் நிக்க போறார் தேர்தல்ல அப்படின்னா கூட நிறைய அமைச்சர்கள் இருக்காங்களே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி பொன்முடி அவர்கள் இருக்கிறாங்க, நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க. அது ஏன் உதயநிதி? ஏன்னா அவர் முதல்வனுடைய மகன்.
அந்த பார்வையில தான் அவர் பாக்குறாருன்னு சொல்றாங்க.
அதாவது இயற்கையாக ஒரு இது பார்த்தீங்கன்னா, இப்போ நானே நினைக்கிறேன், இப்போ ஸ்டாலின் வந்து கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் அந்த அதிகாரத்துக்கு வராரு. அப்போ ஸ்டாலின் நம்ம ஒரு வாரிசு அரசியல்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் ஸ்டாலின்னு சிறு வயதிலிருந்தே கலைஞர் கூட சேர்ந்து மிசா போன்ற கொடுஞ்சட்டங்களை எதிர்கொண்டவர். ஆகையினால ஸ்டாலின் கலைஞருடைய பையனாக இல்லாமல் இருந்தாலும் அவர் அந்த இடத்துக்கு வரத்துக்கு தகுதியான நபர். க ஸ்டாலினை வந்து யாரும் வாரிசு அரசியல்னா நான் ஏற்றுக்க மாட்டேன், அது ஒரு விஷயம்.
ஓகே
ஆனால் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக வந்தது வந்து முழுக்க முழுக்க வாரிசு அரசியலாக தான் நான் எனக்கு தெரியுது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி நீ கட்சியில் சேர்ந்து சேர்ந்த அடுத்த நிமிடமே மாநில இளைஞரணி தலைவராகிட்ட, மாநில இளைஞரணி தலைவரான உடனே சேப்பாக்கம் தொகுதியில் உனக்கு எம்எல்ஏ வாய்ப்பு கொடுக்கப்படுது, அதில் நீ வெற்றி பெற வெற்றி பெற்ற உடனே அமைச்சராகிற, அமைச்சரான உடனே அப்போது இது வந்து ஒரு திட்டமிடல் இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் சங்கர் மட்டும் இல்லை, என்னை போன்ற நபர்களும் எதிர்க்கிறோம், புரியுதுங்களா?
ஓகே சார்.
அப்போது அவங்களுடைய செயல்பாடுகளை பொது தளத்தில் இப்படி ஒரு சின்ன பையன், அவரோட சீனியர் மோஸ்ட் எத்தனை பேர் இருக்காங்க திமுகவில், சீனியர் மோஸ்ட் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் அந்த வாய்ப்புகள் கிடைக்காம திடீர்னு ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரு அந்தஸ்தை வச்சு அந்த இடத்துக்கு வரும்போது அதை எதிர்த்து ஏறி அடிக்க தான் செய்வாங்க.
வந்துட்டு savukku shankar அவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அவர் கூட இருந்த, அவர் கூட பணியாற்றிய அவர் நண்பர்கள்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் வந்துட்டு அந்த மீடியா விட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ அவரும் இல்லை, அந்த நிறுவனம் என்ன ஆகும்? அப்போ முன்கூட்டியே இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுதான் அவரை விட்டுட்டு எல்லாரும் விலகிட்டாங்களா?
அது எப்படியோ தெரியல. ஆனால் நிச்சயம் வந்து சவுக்கு மீடியா வந்து சங்கர் வெளியே வெளியே இயங்கும் இயங்கும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ஓகே
அதில் சில கொஞ்ச நாள் அது எப்போவுமே ஒரு எடுத்தோடனே ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு தடுமாற்றம் இருக்குது இல்லையா, அந்த தடுமாற்றத்துக்கு பிறகு ஸ்டடி ஆவாங்க. நிச்சயம் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து ஒரு கொள் கொள்கை ரீதியாக இல்லைனாலும் ஒரு அர்ப்பணிப்பு தன்மையோடு இருக்கானுங்க அந்த இளைஞர்கள் சவுக்கு மீடியாவில், எனக்கு தெரியும்.
ஓகே.
அதனால் அந்த இளைஞர்கள் நிச்சயம் அதை வந்து சங்கர் வரவில்லையும் அதை முன்னெடுத்து கொண்டு போவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஸோ அப்போ அந்த நண்பர்கள் எல்லாம் விலகுனதுக்கு காரணம் இவர் கைது படலம் நடக்கும்னு தெரிஞ்சுதான்.
அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் தான் விலகுனார். அதுவும் வந்து விலகுற அன்னைக்கு வந்து கேக்கெல்லாம் வெட்டி சந்தோஷமாக தான் வெளியே போயிருக்காங்க, சாப்பிட்டு கிப்பிட்டு ஜாலியாக இது பண்ணி. அதாவது எப்போவுமே ஊடகமாக இருக்கட்டும், எந்த ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுவாங்க. சில பல கருத்து வேறுபாடு அது எப்படி வேணால் ஏற்படும். அந்த ஏற்பட்டதுன்னா அது விலகிக்குவாங்க, அது இயற்கை தானே. அதேமாரி ஏற்படக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வாக தான் நான் அதை பார்க்குறேன். அதை வந்து இந்த கைதுகளுக்கு பயந்தெல்லாம் ஓடினாங்கன்னா நிச்சயம் அப்படிப்பட்ட நபர்கள் இல்லை.
இல்லை.
இப்போ முத்தலிப்புன்னு பார்த்தீங்கன்னா சங்கரை விட ஒரு சீனியர் மோஸ்ட் ஜேர்னலிஸ்ட்டு, கிரைம் ஜேர்னலிஸ்ட்னா ரொம்ப அவரெல்லாம் பயந்தெல்லாம் ஓடக்கூடிய நபரே இல்லை.
ம் சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி. வாழ்த்து.